தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 10, இறை வசனங்கள் 24 முதல் 33 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. சீடர் தம் குருவைப் போல் ஆகட்டும், பணியாளர் தம் தலைவரைப் போல் ஆகட்டும், அதுவே போதும். வீட்டுத் தலைவரையே பெயல்செபூல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இல்லை, அறிய முடியாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு இருளில் சொல்வதை நீங்கள் ஒளியில் கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல் தளத்திலிருந்து அறிவியுங்கள். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். காசுக்கு இரண்டு சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றையும் விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதிருங்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 14ஆம் வாரம் ஜூலை 12ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாராயணம் இயேசு கிறிஸ்துவ என்ன சொல்றாரு? முக்கியமான ஒரு விஷயம் என்னது? ஆன்மாவை கொல்ல முடியாம வெறும் உடலை மட்டும் கொல்றவங்களை பார்த்து நீங்க அஞ்ச வேண்டாம், பயப்படாதீங்க, ஓகேங்களா? நான் பார்த்துக்கிறேன். எதுக்கு நீ அவனை பார்த்து ஏன் பயப்படுற, மனிதர்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு ஏசப்பா சொல்ற. நான் உன் கூட இருக்கேன், ஓகேங்களா? வேற யாரும் இல்லை, நான் தான், நான் கடவுள், நான் உன் கூட இருக்கேன். ஸோ நீ எதுக்கும் பயப்படாத, அஞ்சாதிருங்கள் அஞ்சாதிருங்கள்னு சொல்றாரு. ஏன்னா நீங்கள் சிறு சிறு பறவைகளை விடையும் நீங்கள் பெரியவர்கள், மேலானவர்கள். ஸோ அஞ்சாதீங்க, நான் உங்க கூட இருக்கேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கிட்டீங்கன்னா கடவுள் முன்னிலையில் நானும் உங்களை ஏற்றுக்குவேன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் என்ன வந்தாலும் நாம் என்ன பண்ணக்கூடாது, ஏசப்பா விட்டு கொடுக்கக்கூடாது. அவர் கூட நாம் அவரை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.